ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நான் எந்த ஆப் வச்சு ட்ரேட் பண்ணுறேன்னு அன்றைக்கே சொல்லியிருந்தேன். இருந்தாலும் மறுபடியும் ஒரு டைம் சொல்கிறேன். அந்த ஆப்போட நேம் ஆங்கிள் ஒன். இந்த ஆப் வச்சு தான் நான் ரெகுலராக ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இந்த ஆப் வச்சு நான் எவ்வளோ ட்ரேட் பண்ணி ஏர்ன் பண்ணுறேன்றதை மட்டும் பார்க்க போகலாம். வாங்க உள்ளே போகலாம். இப்போ ஆப் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஒரு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஓகே, ஆப் ஓப்பன் ஆகிடுச்சு. நான் அன்றைக்கி காட்டின மாதிரி ஹெச்எஸ்சிஎல் அந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸ் தான் இன்றைக்கி நான் செல் பண்ணேன். அந்த கம்பெனியோட ஸ்டாக்ஸ் இன்றைக்கி ரெண்டு புள்ளி எண்பத்தெட்டு பர்சன்டேஜ், அதாவது பதினஞ்சு ரூபாய்க்கு நெருக்கி இன்றைக்கி கீழே விழுந்திருக்கு. பட் இருந்தாலும் நான் கொஞ்சம் லேட்டாக தான் உள்ளே போனேன். அது எவ்வளோ உள்ளே போனேன், எவ்வளோ அதெல்லாம் பின்னாடி பார்க்கலாம். நான் இன்றைக்கி என்னோடய போர்ட்ஃபோலியோவில் நான் என்னென்ன லிஸ்ட் வச்சுருக்கேன்றதை மட்டும் பார்க்கலாம். நான் வச்சிருக்க லிஸ்ட் பார்த்தீங்கன்னா gold piece and South Indian bank, இது ரெண்டுமே இப்போதைக்கு நல்ல ப்ராஃபிட்டில் தான் இருக்குது. பட் இப்போதைக்கு இருக்கிற ப்ராஃபிட் எனக்கு போதுமானா இல்லை. இது பொறுமையாக ரெகுலராக நம்ம ஸ்டாக்ஸ் வாங்குவாங்க, அதுவே இன்க்ரீஸ் ஆகும். பட் இப்போதைக்கு நான் வாங்க வாங்கி போட்டது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு. பட் ப்ராஃபிட் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா இருக்குது. இப்போதைக்கு நான் இன்றைக்கி என்ன கம்பெனி வாங்கினேன்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இன்றைக்கி நான் எவ்வளோக்கு செல் பண்ணேன்னா ஐநூற்றாறு ரூபா பதினஞ்சு பைசாவுக்கு நான் இன்றைக்கி செல் பண்ணியிருக்கேன். பட் நான் இன்றைக்கி எவ்வளோக்கு பை பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஒரு ரூபா முப்பது பைசாவுக்கு பை பண்ணியிருக்கேன். அப்படின்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி ஏழு ரூபா முப்பது பைசா எனக்கு ப்ராஃபிட். பார்த்தீங்களா? ரெகுலராக இந்த மாதிரி ஐம்பது ரூபா, நூறுரூவா, இரநூறுவா இந்த மாதிரி ரெகுலராக ப்ராஃபிட் பண்ணி இந்த இதை நம்ம ரெகுலராக பண்ணி நம்ம ஏர்ன் பண்ணலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்.